Ayisha Ayurvedic Hospital தர்மபுரியிலேருந்து நான் உங்கள் டாக்டர் ஐஷா. இன்றைக்கி இன்னொரு பெரிய யூனிவர்சல் ப்ராப்ளமோட தான் வந்திருக்கேன். என்னன்னு கேட்குறீங்களா? என் குழந்தை சாப்பிட்றதே இல்லை, சாப்பிட்டாலும் வெஜிடபிள் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட மாட்டேன்றாங்க, ஸ்நாக்ஸ் தான் நிறைய கேட்குறாங்க அப்படின்னு நிறைய பேரண்ட்ஸ் புலம்புறதை நம்மளால் கேட்க முடியும். இதுக்கு ஃபுல்லி ரெஸ்பான்சிபிள் யாருன்னு கேட்டிங்கன்னா நான் கண்டிப்பாக பேரண்ட்ஸை தான் சொல்லுவேன். சின்ன குழந்தையிலேருந்தே அவங்களுக்கு எல்லா டேஸ்ட்டுமே அவங்களுக்கு சொல்லி அதை வந்து இன்கார்பரேட் பண்ணாமல் விடுறதுனால தான் லேட்டர் ஆன் ஏஜஸில் அவங்களுக்கு அது தெரியறதில்லை. ஏன்னா இப்போ இருக்கிற பேரண்ட்ஸ், இந்த ஜென்ரேஷன் பேரண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க, குழந்தைங்க வந்து சாப்பிட்றது இல்லைன்னா உடனே ஃபோனோ டிவியோ போட்டு உட்கார வச்சு தட்டில் எதையாவது போட்டு கொடுத்துட்டு சாப்பிட வைக்கிறாங்க. அப்படி பண்ணும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த டேஸ்ட் பட்ஸில் என்ன டேஸ்ட் உள்ளே போகுதுன்னே தெரியறதில்லை. ஏன்னா மைண்டு ஃபுல்லாக டைவர்ட் ஆகிருக்கும் டிவியில். அப்போ நீங்கள் என்ன கொடுத்தாலும் அது அசால்ட்டாக உள்ளே போயிடும். குழந்தை வந்து ரசித்து ருசித்து சாப்பிட பழகவே பழகாது. அதை தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஒரு மூணு வயசுல இருந்தே அவங்களுக்கு ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் வந்து கான்ஷியஸாக அதை கொடுத்து இது ஹெல்தின்றதை சொல்லி அவங்களுக்கு அதை கொடுத்து பழகுனா மட்டும்தான் லேட்டர் ஆன் ஏஜஸ்லேயும் அவங்களுக்கு வந்து அந்த ஒரு பழக்கம் வரும். திடீர்னு ஒரு நாள் 10 வயசில் கொண்டு போய் நீ வந்து இதை சாப்பிடுன்னு திணிச்சிங்கன்னா கண்டிப்பாக அவங்களால முடியாது. அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் கரெக்டாக ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைலில் இருக்கீங்களான்றதை பாருங்கள். நம்ம என்ன பண்ணுறோமோ அதுதான் நம்மளோட குழந்தைங்களும் ஃபாலோ பண்ணுவாங்க. நீங்கள் எதுவுமே பண்ணாமல் அவங்க மேலே திணிச்சிங்கன்னா இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் பிள்ளைங்க ஆப்வியஸ்லி கேட்டுருவாங்க, நீங்கள் சாப்பிட்றதுல ஏன் என்ன மட்டும் சொல்கிறீங்க அப்படின்னு. ஸோ அதை அவாய்ட் பண்ணணும்னா ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைலில் இருக்கணும், நம்மளோட டயட்டு ப்ராப்பராக இருக்கணும். அப்போ தான் அதை குழந்தைங்களும் பார்த்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ இப்போ திடீர்னு இப்போ எப்படி மேடம் இன்கார்பரேட் பண்ணுறது இவங்களுக்கு ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் அப்படின்னா, அந்த குழந்தைய உட்கார வச்சு அவங்க முன்னாடி நீங்கள் சாப்பிடும்போது சரி ஏதோ ஒன்று சாப்பிட்றாங்க நம்மளும் ட்ரை பண்ணுவோன்ற ஒரு எண்ணம் வரும். அதுக்கப்புறம் அவங்களுக்கும் அந்த டேஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அது அவங்களோட ஃபுட்டில் கொண்டு வரும்போது ஆப்வியஸ்லி ஒரு குறிப்பிட்ட டியூரேஷன்லேயே வந்து அந்த டேஸ்ட் அவங்களுக்கு பிடிச்சி அதுக்கப்புறமா சாப்பிட ஆரம்பிப்பாங்க. இதில் இன்னும் முக்கியமான விஷயம், நிறைய குழந்தைங்களுக்கு வந்து மலச்சிக்கல் இருக்கிறது நமக்கு பார்க்க முடியுது. அதுக்கு மெயினான ரீசன் நீங்கள் கொடுக்குற அந்த ஜங்க்கும் ப்ளஸ் டீஹைட்ரேஷன். ஸோ டீஹைட்ரேஷனுக்கு ஃபஸ்ட்டு விஷயம் அவங்க தண்ணி ப்ராப்பராக குடிக்கிறாங்கிறத கவனிக்கணும். ஸ்கூல் கோயிங் சில்ட்ரன்ஸ் வந்து கான்ஷியஸாக தண்ணி குடிக்க மாட்டாங்க. அப்போது அவங்களுக்கு டெய்லியுமே அனுப்பும் போதே ஸ்கூலுக்கு இந்த தண்ணி இந்த அளவுக்கு நீ குடிச்சிருக்கணும், ஒரு நாளில் இவ்வளவும் காலி பண்ணிட்டு தான் வரணுன்றது கான்ஷியஸாக சொல்லி அனுப்புங்க. அப்படி வரும்போது ரிட்டன் வராங்களா அவங்க ஸ்கூல்ல இருந்து, அப்போ உடனே கேளுங்க, இந்த தண்ணி நீ குடிச்சியா, ஃபுல்லாக குடிக்க முடிஞ்சதா, எவ்வளோ குடிக்க முடிஞ்சதுன்றதை அதை மானிட்டர் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ரொம்ப நாளாக அவங்களுக்கு வந்து கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்குன்னா நீங்கள் கண்டிப்பாக நம்மளோட ஹாஸ்பிட்டல் அப்ரோச் பண்ணலாம், இல்லை ஆன்லைன் கன்சல்டேஷனும் எடுத்துக்கலாம். அதுக்கு என்ன பண்ணலான்றதை நாங்கள் கண்டிப்பாக அட்வைஸ் பண்ணுவோம். அதை தாண்டி இந்த ஜங்க்ஸு அண்ட் பேக்கரி ஐட்டம்ஸ் எல்லாம் நீங்கள் கொடுக்க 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 குழந்தைங்களுக்கு தொப்பை போடுறதை பார்க்க முடியும். ஆள் மேபி மெலிஞ்சிருப்பாங்க, பட் வயிறு பகுதி மட்டும் பெருசாக இருக்கும். காரணம் என்னென்னா அவங்களோட டைஜஷன் ப்ராசஸ் வந்து ஏதோ ஒரு வகையில் ஹேம்பர் ஆயிருக்குன்னு தான் அர்த்தம். அடுத்து தேவையில்லாத ஃபுட்டு உள்ளே போயிருக்குன்றது அர்த்தம். ஸோ இது ரெண்டுத்தையுமே நார்மலைஸ் பண்ணணும். அதுக்குமே வந்து நீங்கள் வீட்டில் என்ன தவறு பண்ணிட்டு இருக்கீங்களோ அதை சரி பண்ணாலே ஓரளவுக்கு சரியாகும். பட் அது இல்லை, முடியல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக நம்மளை காண்டாக்ட் பண்ணலாம். என்ன பண்ணணுன்றதை நாங்கள் கண்டிப்பாக சொல்லுவோம். ஸோ குழந்தைய எந்த அளவுக்கு ஹெல்த்தியாக வளர்க்குறோன்றது தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். குடல் சுத்தமும் பண்ணுறது ரொம்ப முக்கியம். குழந்தைங்களுக்கு 6 மாதம் ஒரு முறையாச்சும் குடல் சுத்தம் பண்ணியிருக்கணும். அது நேச்சுரல் வேல பண்ண பாருங்கள். குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, இது பெரியவங்களுக்கும் நான் சொல்லுவேன். ஏன்னா குடல் வலிமை ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்கணும்னு நம்ம ஆசைப்படுறோமோ அப்போ என்னோட குடலை நான் ரொம்ப ஹெல்த்தியாக வைக்கிறது ரொம்ப அவசியம். என்னெல்லாமோ நம்ம சாப்பிட்றோம், ஆனால் குடலை பற்றி நம்ம கொஞ்சம் கூட கவலைப்படுறதில்ல. ஸோ முடிஞ்ச அளவுக்கு குடல் சுத்தமும் பண்ண பாருங்கள். அதுக்குமே நேச்சுரலான மெடிசன்ஸ் அண்டு நேச்சுரலாக இருக்கிற ஹெர்பல் ரெமெடிஸ் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. நீங்கள் தாராளமாக நம்மளை காண்டாக்ட் பண்ணலாம். கீழே இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். எனி டைம் உங்களுக்கு எந்த குவாரிஸ்னாலும் நாங்கள் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவோம். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் பாஸ் ஆன் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஏதாவது இதில் குவாரிஸ் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.